அஞ்சு லட்சம், அஞ்சு லட்சம், ஐயோ அஞ்சு லட்சத்தையும் தலைமாட்டில வச்சுக்கிட்டு பஞ்சு மெத்தையில படுத்துக்கிட்டு என்னமா கரெக்டா வர்றான்.
இந்த கோட்டை சத்தம் கமிஷனர் ஆபீஸ் வரைக்கும் கேட்டு கமிஷனர் இங்க வந்துருவார் போல் இருக்க.
இது மோர்சிங் விடுற குரட்டை தான் கமிஷனருக்கு எப்படா தெரியும்?
அவன் கண்ணு முழிக்கிறதுக்குள்ள நீ எப்படியாவது போலீஸ்க்கு போன் பண்ணிடு. போலீஸ் வர்றதுக்குள்ள நீங்க அவன் தலைமாட்டில இருந்து பணப்பட்டி உருவிடுங்க.
ஈஸி, கால் பக்கம் போய் கிச்சு கிச்சு பண்ணி தலைமாட்டில இருந்து பணப்பட்டியை உருவிட மாட்டேன்.
உருவும் போது இடையில ஏதாவது அஞ்சு பத்துன்னு உருவுனீங்க, நான் உருவிடுவேன். போலீஸ் போன் பண்ணு.
ஆமா, சர்க்கார் கொடுக்கிற அந்த ஒரு லட்சம்
அதை நான் பாத்துக்கிறேன்.
கமிஷனர் வந்து கடைய போறான், மோர்சிங் பட்டர் சிங் ஆயிடும். அண்ணனுக்கு பண்ணிருக்கேன், லைன் கட்டணும்.
ஹலோ ஹலோ, என்னடா இது? என்னடா ஒயரே காண?
அதானே ரிசீவரை பார்த்தா சப்பலா கட்ட மாதிரி இருக்குது.
யார் அறுத்திருப்பாங்க? பாவி, ஒயர் அறுத்து கையில சுத்திக்கிட்டு இருக்கான் பாத்தீங்களா?
இவன் ஒயர அறுத்தாலும் சரி வயர அறுத்தாலும் சரி இவனை சும்மா விடப்படாது.
அப்பா, சத்தமில்லாத கதவை திறந்துகிட்டு போய் நான் போலீஸ கையோட கூட்டிட்டு வந்துடுறேன். நான் இல்லைன்னு நீங்க யாரும் பயப்பட மாட்டீங்களே?
நீ இருந்தாதான்டா எங்களுக்கு பயமே. நீ ஏதாவது ஏடா கூடமா பேசி வைப்ப.
நாங்க மோர்சிங் கிட்ட மாட்டிக்குவோம், அவன் எங்களை தீர்த்து கட்டிடுவான். நீ எல்லா ஆஸ்தியோட அனாதை ஆயிடுவ. போடா.
ஹலோ, இப்ப வேலை செய்த
ஏ அறிவு இருக்க?
நீ திறக்க மாட்டேங்கிற.
பூண்டு இருக்குமா?
பூண்டு இருக்கா? யார் பூட்டினா?
நான் பூட்டலையே. அப்பா, தாடிக்காரன் எவ்வளவோ தேவையில்ல. எனக்கு என்னமோ இந்த ஆறு லட்சம் கைக்கு வருங்கிற நம்பிக்கையே இல்ல.
அப்பா, எனக்கு ஒரு யோசனை.
அதெல்லாம் சரியா வராது.
நான் இன்னும் என்னென்ன சொல்ல அதுக்குள்ள சரியா வராதுங்கிறிய.
நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு தெரியும். அவனை கூட்டிட்டு போய் போலீஸ்ல விட்டுட்டு வான்னு சொல்ல போறேன். அவன் வரமாட்டான்.
இந்த மாதிரி முட்டாள்தனமான யோசனை எல்லாம் உனக்கு தான் வரும், எனக்கு வராது.
அது எப்படி? நீ ஏமாவனாச்சே.
ஐயோ அப்பா, நான் சொல்றதை கொஞ்சம் கவனமா கேளுங்க. மாமாவோட துப்பாக்கி பீரோல இருக்கு, அதை எடுத்து உங்க கையில தரேன். அதை வச்சு நீங்க மோசிங்க மறைக்கிறீங்க. நான் சாவியை எடுத்து கதவை திறந்துட்டு வெளியில போய் போலீஸை கூட்டிட்டு வந்துடுறேன்.
Very good idea, very good idea. இது எது? அந்த துப்பாக்கியை யார் பிடிக்கிறது?
நீங்க தான்.
என்ன விளையாடுறியா? ஐயோ வேணாம்பா, எனக்கு ஏற்கனவே கையெல்லாம் உதறும். தப்பி தவறி உங்க அம்மாவையே சுட்டாலும் சுட்டு போடுவேன்.
அப்ப அம்மா கிட்டே கொடுத்துருங்க.
வேணாண்டா, நான் பயத்துல உங்க அப்பாவை சுட்டாலும் பரவாயில்ல, ஒருவேளை என்னையே சுட்டுக்கிட்டேன்னா?
அப்ப யாரு துப்பாக்கியை தைரியமா பிடிக்கிறது?
இப்ப இந்த வீட்டுல தைரியமா இருக்கிற ஒரே ஒரு ஆம்பளை அந்த மோர்சிங் தான். பேசாம துப்பாக்கி அவங்கிட்டயே கொடுத்துருவோமே.
எனக்கு வர்ற எரிச்சல உங்க ரெண்டு பேருமே சுட்டுடலாமான்னு வருது.
அப்புறம் ஆஸ்தியோட அனாதை ஆயிடுவேன்.
பேசாம இருங்க. மகேஷ், நீ போய் துப்பாக்கி எடுத்து வாடா.
துப்பாக்கி பீரோல இருக்கு, குண்டு எங்க இருக்கு?
குண்டு எங்க இருக்கு?
காதகன் நம்ம என்னென்ன செய்ய போறோம்னு முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சிருக்கான். இப்ப என்ன பண்றது?
அதெல்லாம் சரியா வராதுப்பா.
பேசாம பின்கட்டு கதவை திறந்துகிட்டு போய் போலீஸ கூட்டிட்டு வந்துடலாம்.
Very good idea. ஏப்பா, நம்ம வீட்டுக்கு பின்பக்கம் எந்த பக்கம்?
முண்டாங்களா, இந்த கதவும் பூட்டப்பட்டுள்ளது.
இந்த கதவும் பூட்டப்பட்டுள்ளது.
மோர்சிங்.
கையெழுத்து நல்லா இருக்குது இல்ல?